ஆ ஆ என்னம்மா? ஆமாம் ஆமாம். இது என்ன நெல் மாமா?
இது எல்லலாரு எல்லலாரு
எல்லல்லாரா? இது பச்சையா இருக்கு, இப்போ முத்தி இருக்குமா நெல்?
நெல் கொஞ்சம் இதாக தான் இருக்கு.
ஆ
ஓரளவு நெல் பழு பழுப்பாகிட்டுல தாள் தானே பச்சையாக இருக்குது.
ஆ ஆ சரி சரி.
இதான் பாருங்க, தாள் தான் பச்சையாக இருக்குது.
ஆ, இப்படி நெல் பழுப்பாக இருந்தால் வெட்டிடுவாங்க.
ஆமாம்,
சரி சரி சரி. இது ஏன் ஓரங்களில் மிஷின் போகாதா?
இதான் மனே.
ஆ ஓ, தட்டிடுமோ?
அம்மா பல்லு இப்போ தட்டுனா அதோட கலந்துட்டு போகிறது தானே உங்களுக்கு.
சரி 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 சரி. ஆ ஆ.
ரெண்டு பல்லு போச்சுன்னா அதோட போகிறது.
இப்போ இதுனா ஆள்னா ஆள் தான் வெட்டணும்.
ஓட்டி இப்போ ஏற்றினா ஏற்றினா வந்து பல்லு போயிடும்.
ஆ ஓ
அதனால் வச்சுட்டு இது ஆள் தான் இருக்கணும், ஆள் தான் இருக்கணும் உங்களுக்கு.
சரி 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 சரி. ஆ சரி சரி சரி.
தூரம் ஆள் தான் இருக்கணும் உங்களுக்கு.
அப்படியா?
ஆ அந்த
ஆ ஆ ஆ ஆ. நம்ம நெருக்கி முடிய போகுது வயலை. கொஞ்ச நேரத்தில் அரை மணி நேரம் கால் மணி நேரத்துக்குள்ளே முடிய போகுதுங்க. எவ்வளோ அழகா வெட்டுன்னு பாருங்க.
முதல்ல பாருங்கள் எவ்வளோ அழகாக த கருதை இருக்குதுன்னு. மிஷின் ஆனால் ஓரளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். பத்தாள் வேலையை வந்து மிஷினே பார்த்துருக்கனால அதனால் அதிகமாக அதிகமான பேர் இப்போ எல்லாம் மிஷினில் தான் வெட்டி வேலை பார்க்குறாங்க. நீங்கள் தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளோ அழகாக செம்மையாக பண்ணுதுன்னு பாருங்கள். தெளிவாக வெட்டுதுங்க. வெட்டி வெட்டி அப்படியே நல்லா ஃபுல்லாக எடுத்து கீழே கீழே விட்டுருது பாருங்கள். ஓரங்களில் வந்து அந்த அந்த கொக்குனா அழகாக தெரியுது பாருங்க.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அடுத்தது அவ்வளோதான் கொட்டை போகிறாப்புல, அதை பார்க்க போகிறோம் நம்ம. முடிஞ்சிருச்சு ஒரு வயலை கொஞ்ச நேரத்தில் முடிச்சு பிடிச்சுங்க.
என்னமோ நெல் அரைக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. பாருங்க, வைக்கல கொட்டிக்கிட்டே இருக்கு. அரைச்சி அரைச்சி அறுத்து அறுத்து கொட்டிக்கிட்டே இருக்கு. முன்னாடி அறுக்க பின்னாடி அறுக்க, பின்னாடி நெல்லை விடுது, இது வைக்கலை விட்டுருது. அடுத்த வயலாக இருக்குது. இது வந்து ஓரங்களில் உள்ள நெல்லை ஃபுல்லாக அறுத்து வந்து மறுபடியும் கொண்டாந்து போடுறாங்க. சேர்த்து அடிச்சிடும் அதை, அதனால போடுறாங்க. ஓரங்களில் உள்ள நெல்லை வந்து அறுக்காது. இப்போ பாருங்க, இந்த ஓரங்களில் உள்ள நெல் வந்து வெட்டுருமோ?
ஆமாப்பா, நம்ம தான் அறுத்து போடணும்.
ஆ, நம்ம தான் அறுத்து போடணும். ஆ பாருங்க, ஓரங்களில் உள்ள நெல் வந்து விட்டுரும் மிஷினு. இந்த ஓரத்தில் வந்து இந்த மரங்கள் இருக்கிறதுனால அந்த பல்லு தட்டிரும்னு வந்து மிஷினை வந்து ஓரத்தில் விட்டுரும். அதை வந்து நம்ம தான் அறுத்து போடணும் ஆள் வச்சு. அதை தான் அறுத்துக்கிட்டு இருக்காங்க. அறுத்து உள்ளே விட்டா அதை அடித்து கருது எடுத்துரும்.
என்னைக்குமே வண்டி வச்சு அறுத்தாலும் மனுஷன் பார்க்குற வேலை மாதிரி ஆகாதுல்லப்பா.
ஏன் அப்படி?
அது வந்து நம்ம சுத்தப்படாதுல்ல.
ஆ, இது எப்படி ரொம்ப கீழேயும் போகுமா?
ம் நம்ம ஆமாம், சேதமாகும்ல.
ஆ ஆ சேதாரமாக அதிகமா?
ம் ஆமாம், சேதமாகும்.
ஆ ஆ ஆள் வச்சு இருக்கிற மாதிரி வராதுப்பா.
ஆமாம், ஏன்னா இப்போ எவ்வளோ சம்பளம் கொடுத்தாலும் ஆள் கிடைக்குது இல்லைல்ல.
ஆ ஆ அதுதான் காரணம்.
ம்
இது ஆளுக்கு இதுக்கு வச்சு பார்த்தா ரேட்டு குறைய வரும்.
ஆ இல்லைப்பா, ஆளுக்கு தான் அதிகமாக போகும்.
ஆ அதான் ஆளுக்கு தான் அதிகமாக போங்க, மிஷினுக்கு குறையத்தான் வரும்.
ஆ, மிஷினு குறையத்தே வரும்.
ஆ, மிஷினுக்கு இப்போ மணிக்கு எவ்வளவு?
மணிக்கு ரெண்டாயிரம் ரூபா.
ரெண்டாயிரம் ரூபா.
ம் டிராக்டரோட சேர்க்காம.
டிராக்டரோட சேர்த்தா இல்லை எப்படி? டிராக்டர் தனியா?
ஆ,
ஓ, இந்த மிஷினுக்கு மணிக்கு மட்டும் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கணும்.
ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ஆ, டிராக்டர் தனியா, அது எப்படி டிராக்டர் கணக்கு?
அது ஐநூறுரூவா கடைக்கு.
ஐநூறுரூவா ஒரு நடைக்கு.
ம்
ஓ, அப்படி கணக்கு.
ஆ, எவ்வளோ தூரம் போனாலும் ஒரே காசு தானே.
எவ்வளோ தூரம் போனாலும்? ஆ
கிட்டனாலும் ஒரே காசு, தூரம் வலையினாலும் ஒரே காசு.
ஆ சரி சரி சரி. ஆ, இப்போ இந்த வைக்கலெல்லாம் யூஸ் பண்ணுவீங்களா இல்லையா?
ஆமாம், மாட்டுக்கு.
மாட்டுக்கு செலவுக எரிச்சு விட்ருவாங்களே, இது யூஸ் பண்ணுவியா?
ம் ம் ஆமாம், மாட்டுக்கு வேணும்லப்பா, மாட்டுக்கு ஏற.
ஆ, இது சொல்லுவாங்க மிஷினை யூஸ் பண்ண வந்து திங்காத மாடு, அப்படியா? அப்படின்னா இல்லையா?
அப்படிலாம் இல்லை. இப்போ வந்து மாட்டு மாடு பட்டினியா எப்படி கிடக்கும்?
ஆ ஆ ஆ ஆ
பசியோட இருக்குமா? புல்லு எம்புட்டத்தே அறுத்து போட்டாலும் அதுக்கு வைக்க திங்கிற மாதிரி இருக்காது.
ஆ அது உண்மைதான் உண்மைதான். எவ்வளோதான் நான் புல்லு சாப்பிட்டாலும் வைக்கல் மாதிரி இருக்காது.
ஆ. ம்.
ஆ இது நெல் வந்து என்ன நெல்? ஆரலாரா?
ஆறலா இருக்கு. ம்.
ஆரலாறு இந்த நெல் வந்து. ஆ ஏன் பச்சையாகவே இருக்கு?
அது முன்னாடியே பழுத்துருச்சுல, ப இது விளைஞ்சிருச்சு, இலவுத்து.
ஆ ஆ
அந்த இலவுத்துனால அந்த மரு விளைஞ்சிக்கிட்டு பச்சையா இருக்கு.
ஓ அப்படியா?
ம்.
சரி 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 சரி.
அது பச்சை விட்டுக்கிட்டே இருக்கும் அது விளைஞ்சிருச்சுன்னா.
ஆ சரி சரி.
அது அறுக்கிற டயத்தில் காலாத்துல அறுத்துறது மிஷினு வர்றதுக்கு பாதை இல்லைல்ல.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் அறுத்தாத்தே நம்ம அறுக்க முடியும்.
அப்படி கணக்கு இருக்கு.
ம்.
ஆ ஆ விளைஞ்சாலும் வந்து எல்லாரும் சேர்ந்து இருக்கும் போது தான் அறுக்க முடியும். அது ஒன்று இருக்கு.
ஆமாம். ஆ.
ஆ நம்ம தனியாக இருக்கவே முடியாது.
அறுக்க முடியாது.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
வழி வேணும்லப்பா, பாதை. கல்லூத்துக்காரவங்க அவங்க அறுத்து அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பாதை விட்டா நம்ம அறுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ அது உண்மைதான் உண்மைதான்.
என்ன கஷ்டப்பட்ட கூலியோட வருதுல்லப்பா.
கணக்கு பண்ணா ஆ கணக்கு பண்ணால் வேலை பார்த்த கூலி கூட வராது.
ம். எம்புட்டு உழவுல இருந்து ம் என்னத்தையோ காசு போட்டால் காசு எடுக்கலாம்.
ஆ அவ்வளோதான்.
ம். எவ்வளோ செலவழிக்கிறோமோ அது வரும்.
ஆ ஆ
தே வராது.
லாபம்னு ஒன்று வராது விவசாயிக்கு. ஆ ஆ
ம். எவ்வளோதான் இது பண்ணாலும் அது வந்து நம்மளுக்கு கட்டுதில்லை.
கட்டுதில்ல.
உழவு விலைவாசி எல்லாமே ஏறி போயிடுச்சு.
ஆமாம், இப்போ உழவு எல்லாம் டிராக்டரு.
விலைவாசி
உழவுனா டிராக்டருக்கு எவ்வளவு?
மணிக்கு ஆயிரம் ரூபா.
மணிக்கு ஆயிரம் ரூபா.
ம்.
ஆ அப்போ உண்மைதான். எவ்வளோ நண்பர்களே, எவ்வளோ விவசாயம் வந்து எவ்வளோ செலவழிச்சாலும் வந்து பாருங்க, அவ் அது இதில் செலவு தான் ஆகுது. விவசாயம் வந்து விடக்கூடாதுன்னு தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னத்தை போடுறது?
ஆ ஆ
நாலு பேர் உதவி வேணும்ப்பா.
இந்த வீடியோவில் நிறைவு பகுதியை அடுத்த பார்ட் பார்ட் த்ரீயில் வந்து கொடுக்குறேன்.
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான் உண்மைதான்.
வந்து நம்ம ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோக்கு நம்ம வீடியோவுக்கு லைக் போடுங்க.
பாருங்க, விவசாயம் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
அடுத்த வீடியோவில் ஃபுல் வீடியோ கொடுக்குறேன்.
விவசாயம் வந்து.
வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்மளுக்கு. நன்றி.